அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம், எங்கே போனார்கள் வாடகை வாய்கள். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, இப்ப இந்த கள்ளக்குறிச்சியில நம்ம எல்லாருக்குமே தெரியும். எனக்கு வந்து ஏதோ வந்து இவங்க நம்மளை பொய் சொல்றாங்க அப்படின்னு தோணுது. ஏன் அப்படின்னா, இந்த உயிரிழப்புகள் வந்து 50ஓட நின்றுடுச்சா இல்ல 60 போயிடுச்சா, அதெல்லாம் தாண்டி எனக்கு 100 பேருக்கு மேல இறந்துருப்பாங்களோன்னு ஒரு ஐயம் இருக்கு. அது அதிகாரப்பூர்வமா அவங்க வந்து அறிவிக்கிறாங்களா இல்ல பொய் சொல்லி அதை மூடி மறைக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா எல்லாருமே இதை பத்தி பேசுறாங்க. நீங்க என்ன புதுசா பேச போறீங்களான்னா, எனக்கு வந்து ஒரு அடிப்படையா ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. அந்த கேள்வியை நான் வந்து இந்த காணொலியில வைக்கிறேன். நீங்களும் அதை பற்றி என்னன்னு நீங்க சிந்திச்சு பாருங்க. நான் கேட்கிற கேள்வி சரியா இல்லையா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். முதல்ல இந்த வாடகை வாய்களை பற்றி பேசிடுவோம். அதாவது ஊத்தி கொடுத்த உத்தமி அப்படின்னு டாஸ்மாக் வந்து அதிமுக ஆட்சியில இருந்தப்ப, அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில இருந்தப்ப
ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போயசில்ல உல்லாசம், ஊருக்கு ஒரு சாராயம் தள்ளாடுது தமிழகம்.
கோவன் அப்படின்ற ஒரு பாடகர், நாட்டுப்புற பாடகர், அதாவது மைக்கேல் ஜாக்சனை கூட்டிட்டு வந்தா கூட இவ்வளவு நல்லா நடனம் ஆட்ட மாட்டாரு.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு.
இப்படி ஒரு நடனம் ஆடி டியூன் போட்டு அருமையா பாடல் பாடி அவரை சுத்தி இருக்கிறவங்களாம் ஆடினாங்க. ஊத்தி கொடுத்த உத்தமி, டாஸ்மாக மூடு, டாஸ்மாக மூடுன்னு. இப்ப எங்க போனாங்க அவங்களாம் அப்படின்னே தெரியல. இதுல திமுக ஆட்சியில வந்தோடனே நம்ம இதெல்லாம் கேட்கிறோம், எங்கேயா போனீங்க நீங்களாம், சத்தமே வரல அப்படின்னோடனே அவர் ஒரு பதில் சொல்றாரு, கோவன் சொல்லிட்டா டாஸ்மாக மூடிடுவாங்களா அப்படின்னு. அப்ப என்ன ஈர வெங்காயத்துக்கு நீங்க அதிமுக ஆட்சியில மட்டும் வந்து நீங்க இந்த கேள்விகளை வச்சீங்க? மூடு டாஸ்மாக மூடுன்னு சொன்னீங்க, சரி. ஊத்தி கொடுத்த உத்தமின்னு சொன்னீங்க, சரி. இப்ப டாஸ்மாக் திறந்திருக்கு, கள்ளச்சாராய அதிபர்களே பினாமி பேர்ல கள்ளச்சாராயம் வித்துக்கிட்டு இருக்காங்க ஆட்சியாளர்கள்ன்ற பேர்ல. அப்ப ஊத்தி கொடுத்த உத்தமர் அப்படின்னா ஐயா ஸ்டாலினும் அவருடைய அன்பு மகன் உதயநிதி ஸ்டாலினையும் தானே நீங்க போட்டிருக்கணும். ஏன் எங்க அதை பத்தி பேசாம எங்க போனீங்க? அதான் காணா போயிட்டாங்க. அப்ப இவர்கள் வந்து இந்த மக்கள் கலை இலக்கிய கழகம் இல்லையே மக்கள் அதிகாரம், இது ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணுல இருக்காங்க. இதுல ஒரு கொடுமை என்னன்னா, நானுமே அந்த இதுல இருந்திருக்கேன் மக்கள் கலை இலக்கிய கழகத்துல. ஏன்னா 8வது 9வது படிக்கிறப்ப நாங்க வந்து, நான் என்னோட பள்ளிக்கூடத்துல கோடை விடுமுறையப்ப என்னை வந்து கூட்டு போவாங்க. ஒரு மாதம் தங்கி இருந்து நாங்க வந்து என்ன பண்ணுவோம், கிராமம் கிராமமா போய் அங்க போயிட்டு இந்த சாராயத்திற்கு எதிரான பரப்புரையெல்லாம் பண்ணுவோம். தெருக்கூத்து அப்படின்னு சொல்லுவாங்க. தெருக்கூத்து எனக்கு கத்துக் கொடுத்து நான்லாம் போய் அதை பண்ணியிருக்கேன். எனக்கு தெரியாது அவங்க வந்து மக்கள் கலை இலக்கிய கழகம்னு. ஆனா இப்பதான் எனக்கு தெரியுது. ஏன்னா அவங்க பாடின பாடெல்லாம் எனக்கு நல்ல நினைவுல இருக்கு. அப்ப அந்த மக்கள், அப்ப நான் பார்த்த அந்த தோழர்கள் வந்து நிஜமாலே ரொம்ப நேர்மையான ஒரு மனிதர்கள் தான். அவர்கள் ரொம்ப ஏழ்மையிலும் வறுமையிலும் தான் இருப்பாங்க. இருந்தாலும் கிராமம் கிராமமா போய் இந்த சாராயத்திற்கான எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நாங்க நிறைய பண்ணியிருக்கோம். அப்படி இருந்த அந்த மக்கள் கலை இலக்கிய கழகத்துல இருந்துகிட்டு இப்ப திமுகவோட வாடகை வாயாதான் கோவன் இருக்கிறாரு அப்படின்றதுல மாற்று கருத்தே நம்மளுக்கு கிடையாது. அப்ப முதல்ல கோவனை காணா போயிட்டாரு. இப்ப அடுத்தது நம்ம பார்க்க போறது, அதாவது நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும், அதாவது கீழ்நிலையில அடித்தட்டு மக்களா இருக்கிறாங்களே அந்த மக்களுக்காக பேசுவதற்கு கோவன் அப்படின்ற ஒரு கேரக்டர். இப்ப மேல நல்லா படிச்ச மெத்த படிச்சவங்களை அவங்கள வந்து இதை பத்தி திசை திருப்பறதுக்கு IAS Balachandran.
ஐயா IAS பாலச்சந்திரனை வந்து நான் சில நாட்களா பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அவங்களோட கருத்துக்கள் இதெல்லாம் சில இது உடன்படுறோம், சில இது அது முரணா இருக்கு. இதுல முரணா இருக்கிறதுல எனக்கு சிக்கல் கிடையாது. ஏன்னா எல்லாருடைய கருத்து ஒற்றுமை நம்மளுக்கு ஏற்படாது. ஆனா IAS Balachandran வந்து இந்த இடத்துல வந்து அவர் எடுத்துக்கிட்ட ஒரு நிலைப்பாடு அப்படின்றது மிகவும் தவறானது. ஏன்னா அங்க தவறுகள் நடந்திருக்கு. அந்த தவறுகள் நடந்ததற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு எழும்புது. நீங்க வந்து IAS இருந்திருக்கீங்க, அப்ப உங்களுக்கு தெரியும் ஒரு அரசாங்கத்தை நடத்தும் பொழுது அதற்கான என்னென்ன சிக்கல்கள் வரும், அந்த சிக்கல்கள் அடுத்த வாட்டி நடைபெறாம என்ன பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை விட உங்களுக்கு அதிக அனுபவம் இருக்கு, உங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க வந்து ஒரு நேர்காணல்ல சொல்றீங்க, அதாவது இந்த சிக்கலை வந்து நம்ம இப்படி பார்க்க முடியாது, பெரியார் வந்து கள்ளுக்கடைகளை ஒழிக்கிறதுக்காக தங்களோட மரங்களை வெட்டினார் அப்படின்ட்டு நீங்களே சொல்றீங்க. அப்புறம் இந்த கள்ளுக்கடைகளை திறக்கணும் அப்படின்ட்டு. அப்ப ரொம்ப முரணா இருக்கும் உங்களோட வாதமே. இதை தாண்டி நீங்க இன்னொன்னு சொல்றீங்க, அதாவது ஒவ்வொரு கிராமத்திலையும் தரமான கல்வி, மருத்துவம், நல்ல சாலை வசதிகள் இருக்கணும் அப்படின்னு. அருமையான இதுதான். இதை தான் அண்ணன் சீமானும் சொல்றாங்க. இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, தமிழ்நாட்டுல இதெல்லாம் இருக்கா? தமிழ்நாட்டுல இந்த 50 வருடங்கள் ஒரு கிராமத்தை கட்டி அமைப்பதற்கு 50 வருடங்கள் ஆகும். 17,000 கிராமங்கள் இருக்கு. இத்தனை வருடங்களா நீங்கள் சொல்கின்ற திராவிட மாடல் ஆட்சி தான் நடந்து வருது. இதுல திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் ஒரே இதுலதான் நான் வச்சிருக்கேன். அப்ப இந்த திமுக அதிமுக 50 வருடங்கள் ஆட்சி செய்கின்றார்கள். 17,000 கிராமங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றது. இவர்கள் என்ன தரமான கல்வி, தரமான மருத்துவம், தரமான சாலைகளை போட்டு கொடுத்துறாங்க? கிராமங்கள்ல சாலைகளை பேர்த்து எடுக்கிறாங்க மக்கள். சரி வாங்க இந்த இதுக்கு வருவோம். இப்ப நீங்க சொல்றீங்க கள்ளச்சாராயம் காய்ச்சினது மெத்தனால் இதனாலதான் பயன்படுத்தினதுனாலதான் அவங்களதான் பிடிக்கணும் அப்படின்ட்டு. இப்ப நான் வந்து இதுல இன்னொரு ஒரு கேள்வியும் நீங்க வைக்கிறீங்க, அண்ணாமலைக்கு இதெல்லாம் தெரியுமா? அண்ணாமலைக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, அண்ணாமலை பாஜக இதுல இந்த மெத்தனால் வித்தது இதுல ஏதோ ஒரு தொடர்பு இருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்க. என்னுடைய அடிப்படை கேள்வி என்னங்க ஐயா, நான் வந்து ஒரு உணவகம் ஒண்ணு நடத்துறேன். என் உணவகத்துல ஒருத்தவங்க வந்து சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு ஏதோ ஆயிடுது. உடனே ஒரு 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 வருடத்துக்கு முன்னாடி இது நடக்குது. நான் உடனே என்ன பண்ணுவேன்னா, ஐயோ தெரியாம நடந்துருச்சு, நான் வந்து தரக்கட்டுப்பாடு பண்ணி என் உணவகத்துல எல்லா உணவுப் பொருட்களும் சரியா இருக்கா, வேலை செய்யறவங்க கையுறை அணிஞ்சிருக்காங்களா, முடி கீழே கொட்டாம இருக்கிறதுக்கு அதுக்கு கவசம் அணிஞ்சிருக்காங்களா, இதெல்லாம் பார்த்து அடுத்த முறை இது தவறு நிகழாம இருக்கிறதுக்கு நான் வழி செய்யணும். அதான ஒரு நல்ல ஒரு மேலாளரோட பணி. சரி, இப்ப தமிழ்நாட்டுல இது உடனே நடக்கல, போன வருடம் தான் நடந்துச்சு அந்த பகுதியில. போன வருடத்துல கள்ளச்சாராயத்துல மக்கள் இறந்திருக்காங்க. அப்ப போன வருடம் நடந்திருக்குன்னா ஒரு முதல் வருடம் நான் என்ன பண்ணிருக்கணும்னா, இந்த இடத்துல இது நடந்துருச்சு, அடுத்த முறை இது நடக்கவே கூடாது அப்படின்றதுக்கு நான் என்ன வழிமுறைகள் செஞ்சிருக்கணுமா இல்லையா? ஆனா போன வருடம் நடந்து முடிஞ்சு அந்த மக்கள் இறந்து அந்த ஈர இது கூட அடங்கல, அதுக்குள்ளே அடுத்த வருடமே ஒரு 100 பேர்கிட்ட இறக்குறாங்க. 100 பேர் அப்படின்றத நான் மிகைப்படுத்தி சொல்ல, எனக்கு வந்து ஐயமா இருக்கு இவங்க எண்கள்ல.
இப்ப இவ்வளவு பேர், சரி 50 பேர்னு வச்சுப்போம், உங்களோட கணக்குக்கு வரும் 50 பேர் தான் இறந்திருக்காங்க. இந்த 50 பேர் இறந்திருக்காங்கன்னா இதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? இதுதான் என்னோட கேள்வி. ஒரு உணவு உரிமையாளர் ஒரு தவறு நடந்துச்சுன்னா அடுத்த வாட்டி அந்த தவறு நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாருன்னா, அதே மாதிரி ஒரு மாநிலத்தை நிர்வகிப்பவர் ஒரே பகுதிகளில் ஒரு இடத்துல போன வருடம் நடந்த தவறு திரும்ப நடக்கக்கூடாதுன்னா அதற்காக இவங்க என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்விதான் நான் வைக்கிறேன். உங்களோட இதுக்கே வரங்க. அந்த மெத்தனால் வித்தது வந்து பாஜக காரரா இருக்கட்டும், அந்த எம்எல்ஏ வந்து சட்டமன்ற உறுப்பினர் வந்து அதிமுக காரரா இருக்கட்டும். இப்ப நான் திமுகல நான் வந்து அமைச்சரவையில இருக்கேன், நான் இந்த திமுக முதல்வரா இருக்கேன். இப்ப இந்த தமிழ்நாட்டின் முதல்வரா இருக்கிறேன்னா என்னோட எதிர்கட்சி, என்னோட விரோதிகள் பாஜக அதிமுக நான் சொல்றேன். அவர்கள் தவறு செய்கின்றார்கள் என்றால் அவர்களை பிடித்து உள்ளார போட்டிருக்கணுமா கூடாதா? இதான் என்னோட கேள்வி. அப்ப நீங்க போய் பாக்குறீங்க, அந்த கள்ளச்சாராயத்தை வெட்டி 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 ஆறா ஓடுது. அது என்னமோ நேத்து காய்ச்சின மாதிரி பார்த்தல் தெரியலங்க. பல ஆண்டுகளா அந்த இடத்துல இது நடந்துட்டு வருது. பல ஆண்டுகளா அது நடந்துட்டு வருதுன்னா நான் எதிர்க்கின்ற இரண்டு கட்சிகள் சேர்ந்து அதை செய்யறாங்கன்னு உங்களோட வாதத்துக்கே வச்சாலுமே அப்ப நான் அவங்கள பிடிச்சி உள்ளார போட்டிருந்தேன்னா எனக்கு நல்ல பேர் கிடைச்சிருக்குமா கிடைச்சிருக்காதா? அப்ப மக்களுக்கு பாஜக மேலேயும் அதிமுக மேலேயும் ஒரு வெறுப்பு நிலை வந்திருக்குமா வந்திருக்காதா? ஏன்டா அப்படி பண்றாங்க, பரவாயில்ல திமுக ஆட்சி நல்லா இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் உள்ளார பிடிச்சி போடுவாங்கன்னு சொல்லியிருப்பாங்களா இல்லையா? பண்ணல. செத்ததுக்கு அப்புறம் அவன் பாஜக காரன், செத்ததுக்கு அப்புறம் அதிமுக காரன் நீங்க சொல்றீங்க அப்படின்னா உங்களுடைய ஆட்சி ஒரு கையாலாகாத ஆட்சி அப்படின்றது நீங்களே வெட்ட வெளியா வந்து சொல்றீங்க. அதான் ஒரு நிறுவனம் நான் நடத்துறேன், என் நிறுவனம் சரியா இல்ல, அந்த நிறுவனம் சரியா இல்லாததுக்கு காரணம் எனக்கு எதிராக இருக்க ரெண்டு பேர் என்ன பண்றாங்க, அவங்க ரெண்டு பேரும் தவறு செஞ்சாங்க நான் நிரூபிச்சாலே போதும். ஆனா அதை விட்டுட்டு தவறு நடந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டது பிறகு அவங்க ரெண்டு பேரும் தான் காரணம் நான் சொல்றேன்னா அப்ப நான் என்ன பெருசா அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டேன், என்ன பெருசா எனக்கு வந்து ஒரு மாநிலத்தை நிர்வகிக்கிறதுக்கு என்ன அடிப்படை தகுதி எனக்கு இல்லைல்ல. அதை தான் நான் சொல்றேன். இந்த அரசாங்கமும் இந்த அமைச்சர்களும் இந்த முதல்வரும் கையாலாகாத ஒரு கூட்டமா தான் எனக்கு தெரியுறாங்க. போன வருடம் தான் நடந்துச்சு. நீங்க வந்து அதுக்கு ஆதரவா திமுக சார்பெடுத்து நீங்க பேசுறீங்க. எப்படி நீங்க வந்து ஒரு IAS அதிகாரியை ஓய்வு பெற்றவராக இருக்கட்டும், எப்படி நீங்க வேலை செஞ்சிருப்பீங்க? தவறு நடந்துச்சுன்னா தவறு நடந்திருக்கு, அந்த தவறு நடக்கக்கூடாது, இது ரெண்டாவது தவறு, அவர்கள் மேல தவறு இருக்குன்னு நீங்க சொல்லணுமா இல்லையா? ஒரு IAS அதிகாரி பேசணுமா இல்லையா? அதை ஒரு ஓய்வு பெற்ற IAS அதிகாரி கூட இதை கண்டிக்கலன்னா எப்படி இந்த அரசாங்கம் நல்லா நடக்கும்? முதல்வர் அது பண்ணாரு. ஐயா, காவல்துறைக்கு தெரியாம இது நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. காவல்துறை முதல்வரோட நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்ப முதல்வரோட நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கு, பல ஆண்டுகளா அது நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அவங்க சொல்றாங்க கள்ளச்சாராயம் விற்கிறாங்க அந்த காவல் நிலையத்துக்கு பக்கத்துல இருக்கு, அதே மாதிரி நீதிமன்ற வளாகத்துக்கு பக்கத்துலதான் இருக்கு. இதெல்லாம் தெரியாம கள்ளச்சாராயம் இவ்வளவு நாளா வித்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இங்க வந்து சிக்கல் வந்து அரசாங்கம் இதெல்லாம் இல்ல, இவர்கள் வைத்திருக்கின்ற இந்த கட்டமைப்பு. திமுக ஆட்சி வந்தாலே இது நடக்கும், திமுக ஆட்சி வந்தாலே எப்ப பார்த்தாலும் இதுதான் நடக்கும். ஏன்னா திமுக ஆட்சிக்கு வரதே இதுக்காக தான். சரி, அப்ப IAS Balachandran அவங்கள விடுவோம். அடுத்தது நாம ஒருத்தரை பார்க்க போறோம் அப்படின்னா இவர் தான் இந்தியாவின் பில்கேட்ஸ். எப்படிலாம் பில்டப் கொடுக்குறாங்க
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா. வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி முருகேசன்.
பாருங்க.
சுரேஷ் சம்பந்தம் இவரோட பேரு. இவர் வந்து கிஸ் ஃப்ளோ அப்படின்னு ஒரு நிறுவனத்துக்கு முதன்மை அதிகாரி, சிஇஓவா இருக்காரு. இவர் தான் அதை உருவாக்கினவர். இவரை பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். இதுல பாருங்க, இத்தனை பேர் இறந்துருக்காங்களே, ஒரு கண்டன பதிவு, கண்டன பதிவான அவன் இறந்துட்டான்ல, ஒரு 50 பேருக்கு மேல இறந்துட்டான், ஒரு வருத்த பதிவு, இந்த மாதிரி ஆழ்ந்த இரங்கல் செய்தி ஒண்ணு கிடையாதுங்க அவர்கிட்ட இருந்து, ஒண்ணு கிடையாது. என்ன போட்டிருக்காருன்னா, திராவிடியன் ரூல், ஜூன் 18 ஒரு பதிவு போட்டிருக்காரு கீச்சில். திராவிடியன் ரூல் எவ்வளவு பேர் வந்து இங்க செலவு செய்யறாங்க பாருங்க, 60 ஆண்டுகள். ஏன் இப்ப எழுதுங்களேன், இப்ப எழுதுங்களேன் சுரேஷ் சம்பந்தம், நீங்க ஒரு நிறுவனத்தின் முதன்மை அதிகாரியா? உங்களெல்லாம் பார்த்தா எனக்கெல்லாம் அவ்வளவு இதா இருக்கு. என்ன நீங்க பெருசா முதன்மை அதிகாரியா இருந்துட்டீங்க? அப்போ உங்க நிறுவனத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவன் என்ன தவறு செஞ்சாலும் நீங்க அவனை எதுவும் சொல்ல மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு பிடிக்காதவன் அவன் நல்லதே செஞ்சாலும் அவனை நீங்க விமர்சனம் செய்வீங்களா? ஒரு முதன்மை அதிகாரினா நடுநிலை தவறாமல் இருக்கணுமா இல்லையா? தப்புனா தப்பு, சரினா சரி. நீங்க அரசியல்வாதி கிடையாது, நீங்க அரசியல்வாதி கிடையாது. ஆனா ஒரு முதன்மை அதிகாரியா நிறுவனம் வச்சுக்கிட்டு எவ்வளவு தூரம் திராவிடம் திராவிடம் திராவிடம். இப்ப எழுதுங்களேன், பெரியார் சாராய ஆலை, கருணாநிதி சாராய ஆலை, அறிஞர் அண்ணா சாராய ஆலை எழுதுங்களேன். இப்ப ஒண்ணு இல்ல, ஒரு காணொலி ஒண்ணு இப்ப பாருங்க, கொருக்குப்பேட்டையில எடுத்தது அந்த காணொலி. அந்த காணொலியில வரிசை நிக்கிறாங்க நம்ம ஆட்கள். எதுக்கு தெரியுமா? போய் டாஸ்மாக்ல சாராயம் வாங்குறதுக்கு அப்படி நிக்கிறாங்க. ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் இவ்வளவு தூரம் சாராயத்துக்கு மதுவிற்கு அடிமையானார்கள் என்றால் அந்த சமூகம் எப்படி உருப்படும்? உங்க வீட்டுல எல்லாரும் இப்படிதான் இருக்காங்களா? காலைல எஞ்சோன்னு எல்லாம் போய் நிக்கிறாங்களா? அடித்தட்டு மக்கள் தானே பாதிக்கப்படுறாங்க. ஏன் ஒரு நாள் கூட உங்க வாயை திறந்து ஏன் இந்த திராவிடியன் ரூல், இந்த சாராயம் தவறுன்னு உங்களால சொல்ல முடியல? அப்ப 50 பேர் செத்தாலும் சரி, இல்ல 1000 பேர் செத்தாலும் சரி, இல்ல லட்சக்கணக்கான மக்களை கொன்னு குவிச்சாலும் சரி, எனக்கு வேண்டியது நான் திராவிடியன் ரூல், திராவிடன் திராவிடன் அப்படின்னு சொல்லி தமிழனை ஏமாத்தணும். இதுக்கு நான் ஒரு முதன்மை அதிகாரின்னு ஒரு பட்டை இந்தியாவோட அடுத்த பில்கேட்ஸ் அப்படின்னு.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இப்பொழுது உங்களுக்கெல்லாம் ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆகிறது எப்படி என்பதை பற்றி நமது அண்ணன் திரு செல்லப்பா அவர்கள் உரையாற்றுவார்.
கோவையில ஒரு இது கிரிக்கெட் விளையாடுறதுக்கு ஒரு ஸ்டேடியத்தை ஒண்ணு கட்டியிருக்காங்க, அதானே? அதை வந்து புகழ்ந்து நீங்க போடுறீங்க. தமிழ்நாட்டுல ஒவ்வொரு கிராமங்களையும் 17,000 கிராமங்களையும் தரமான கல்வி இருக்கு அப்படின்னு நீங்க புகைப்படம் போட்டிருந்தீங்கன்னா நீங்க உண்மையிலேயே மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறவங்க. சும்மா அவன் கொடுக்குற சுகத்துக்கு போய் உட்காந்துக்கிட்டு பக்கத்துல இருந்துகிட்டு எனக்கு முதலமைச்சர் தெரியும், முதலமைச்சரோட நேரடி ஆக்சஸ் இருக்குன்னு பேசுறதுக்கு உங்களுக்கு இதெல்லாம் $3 ட்ரில்லியன் எக்கானமி கிழிச்சிங்க. நீங்க $3 ட்ரில்லியன் எக்கானமி உங்களால செய்யவே முடியாது. அடித்தட்டு மக்கள் வேலை செய்யாமல் $3 ட்ரில்லியன் எக்கானமியை நம்ம பார்க்கக்கூடாது, பார்க்கவே முடியாது. அப்போ உங்களுக்கு வட இந்தியன் வந்தாலும் பரவாயில்ல, நான் என்ன தெரியுமா நினைக்கிறேன், தமிழ்நாட்டுல தமிழை செத்தாலும் பரவாயில்ல, வட இந்தியன் வந்து வேலை பார்க்கட்டும். இன்னைக்கு அவன் கூலி தொழிலாளியா வரான், நாளைக்கு அவன் தான் முதலாளி.
இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பீகார்ல இருந்து வந்திருக்காங்க. வந்து நம்ம திருப்பூர்ல அந்த பின்னல் ஆடை இதுல இருக்கிறாங்க. அவன் வந்து என்ன பண்ணிருக்கான், ஒரு 5 வருஷம் 6 வருஷம் வேலை பார்த்துட்டு இப்ப அவன் ஒரு முதலாளியா அங்க ஒரு 3 கடை இது போட்டுட்டான். எங்க இருந்து தெரியுமா ஆள் கூட்டம் தான், பீகார்ல இருந்து ஆளை கூட்டிட்டு வந்து அங்க வேலை வச்சுக்கிட்டு இருக்கான். இதை செய்தியா நான் படிச்சேன், பார்த்தேன், யூடியூப்ல வந்திருக்கு. அப்ப பாத்துங்க, தமிழன் சாராயத்துக்கு அடிமையாயிட்டு போயிட்டு இருக்கான். எல்லாரும் சாராயத்துக்கு அடிமையாகி கஞ்சாக்கு அடிமையாயிட்டு போயிட்டு இருக்கான் திராவிடன் ரூல்ல. வட இந்தியால இருந்து வரவன் சாராயம் எல்லாம் குடிக்காம இங்க வந்து தொழில் கத்துக்கிட்டு அவங்க ஆட்களை போய் கூட்டிட்டு வரான். இது இன்னும் கொஞ்ச நாள்ல எவ்வளவு பெரிய ஆபத்தா மாறுதுன்னு மட்டும் நீங்க பாருங்க. அப்ப இதையெல்லாம் பேச மாட்டேன். ஆனா நான் திராவிடன் ரூல், திராவிடியன் ரூல் இல்லை என்றால் ஜிடிபி ஜிடிபி ஜிடிபி, என்ன ஜிடிபி, என்ன ஜிடிபி? செத்ததுக்கு அப்புறம் என்ன ஜிடிபி வேணும் உங்களுக்கு? நம்ம குடும்பத்துல உளுந்தாதான் இழவு கிடையாது. யார் குடும்பத்துல இறந்தாலும் ஏன்டா இறந்தாங்க அவங்க அப்படின்னு நினைக்கிறதா ஒரு நல்ல மனநிலை. உங்களை மாதிரி ஐயோ ரொம்ப ஆபத்தான ஆட்கள் நீங்களாம். சுரேஷ் சம்பந்தம், இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி தெஃப்ட், எங்களோட கொள்கையை எடுத்து திருடி அதை என்னமோ நீங்களே புதுசா கொண்டு வர மாதிரி நல்லெண்ணெய் கடல் எண்ணெய்ன்னு நீங்களே பண்றீங்க. அதாவது திருடுறது ஒண்ணு, ஆனா திருடுறதை கூட சிரிச்சுக்கிட்டு எங்க மேல பழி சொல்லிட்டு நீங்க ரொம்ப அறிவாளிகள் மாதிரி பேசுறீங்களா? உங்களெல்லாம் ஒரு நாள் மேடையில நிக்க வச்சு கிழிச்சு தொங்க விடணும். எனக்கு அதான் ஆசை. என்னைக்காச்சும் ஒரு நாள் இப்படி எல்லாம் கிடைக்குன்னா உங்களுக்கு நானும் நீங்களும் மேடையில போட்டு உங்களுக்கு கிழிச்சு இந்த திராவிடன் ரூலை கிழிச்சு தொங்க விட்டேன்னா எனக்கு வந்து அப்ப மகிழ்ச்சியா இருக்கும். சரி, அடுத்தது சுரேஷ் சம்பந்தம் ஐயா முடிஞ்சிருச்சா? இப்ப வேற யார் அடுத்தது? நாலாவது நம்ம பார்க்க போறது பொருளாதார நிபுணர் ஐயா ஜெயரஞ்சன் அவர்கள். ஐயா ஜெயரஞ்சனை பத்தி சொல்றதுக்கு மிக முக்கியமான ஒரு ஆவணம் ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த ஆவணத்தோட பெயரை நான் சொல்றேன், நீங்க போய் படிச்சு பாருங்க. Sand and the politics of plunder in Tamil Nadu India. என்ன ஒண்ணும் இல்ல, திமுக அதிமுக எதிர்ப்பா ஐயா கட்டுரை, ஆய்வு கட்டுரை ஒண்ணு எழுதினாங்க. இந்த ஆய்வு கட்டுரையில இந்த மணல் கடத்தல் அப்படின்றது எவ்வளவு ஆபத்தானது தமிழ்நாட்டிற்கு அப்படின்னு அவங்க வந்து எழுதியிருக்காங்க. அந்த மணல் கடத்தலுக்கு காரணமான அதிமுக திமுக ரெண்டு பேரையும் கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க ஐயா ஜெயரஞ்சன். இன்னைக்கு வந்து திராவிட மாடல் இல்லை என்றால் பெரியார் இல்லை என்றால் பெரியார் வந்து ஒரு குறியீடுன்னு சொல்ற இவங்க இதே பெரியாரை முன்னாடி நிறுத்தி வச்சுட்டு பின்னாடி மணல் திருநாங்க பாருங்க. இந்த ரெண்டு கட்சிகளையும் சமரசமே இல்லாம கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. அதுல அவங்க பயன்படுத்திய வார்த்தை என்ன அப்படின்னா போர்க் பேரல் பாலிடிக்ஸ். நல்லா கேட்டுக்கணும், போர்க் பேரல் பாலிடிக்ஸ் அப்படின்னு அந்த ஆய்வறிக்கையில அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அதோட பொருள் என்ன அப்படின்னா, ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ இல்லை ஏதோ ஒரு உறுப்பினர் இருக்காருன்னா அவருக்கு வாக்குகள் வாங்கணும்னா என்ன பண்றாருன்னா பல ஆயிரக்கணக்கான கோடியை திருடுறாரு. அந்த பகுதிகளில இருந்து திருடி வச்சுக்கிட்டு மக்களுக்கு வாக்கு வாங்குறத காசு கொடுத்து அந்த வாக்குகளை வாங்குறாரு. இதுதான் அவர் சொன்ன பொருள்ல இருக்கு. அப்ப போர்க் பேரல் பாலிடிக்ஸ் அப்படின்னு திட்டிட்டு இன்னைக்கு போய் அங்க போய் உட்காந்துக்கிட்டா ஐயா ஜெயரஞ்சன் அவர்கள் வந்துட்டு திராவிட மாடல் இல்லை என்றால், ஐயா பெரியார் இல்லை என்றால், சமூக நீதி இல்லை என்றால்ன்றாரு. எனக்கு என்ன புரியல அப்படின்னா, அவங்க சரி, அவங்க வந்து ஒரு முடிவுல தான் இருக்காங்க. எந்த ஒரு இடத்துலயுமே வந்து தமிழனை தான் மட்டம் தட்டணும், தமிழர்களை தான் மட்டம் தட்ட வேண்டும் அப்படின்னு. ஆனா 1950கள்ல நடந்ததுதான் 1000 வருடங்களுக்கு முன்னாடி தமிழர்கள் ஆட்சியில நடந்துச்சுன்னு ஒருத்தன் சொல்றானா, அதை நம்பிட்டு பெரிய பொருளாதார நிபுணர்னு தன்னை பறைசாற்றிக் கொள்கின்ற ஒருவர் எப்படி அறிவாளியா இருக்க முடியும்னு தெரியல. நீங்க சொல்ற ஐயா பெரியாரே சொல்றாரு, நானே சொன்னாலும் சரி உனக்கு அது சரியில்லைன்னா நீ போய் தேடி பாரு. நான் தேடி பார்த்த வரைக்கும் எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் தெரியுது, தமிழன் என்னைக்கு அடிமையானோ அன்னைக்கு தமிழனுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. இதை இல்லை என்று திமுக ஆட்சியாளர்களையோ இல்ல இந்த திகால இருக்கிற அந்த கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு சுத்திட்டு இருக்காங்களே ஏமாற்று பேர்களை யாரையாச்சும் ஒருத்தனை பேச சொல்லுங்க, நம்ம பேசிடுவோம் உட்காந்து. அப்ப எங்களுக்கு தேவையில்லாத ஒரு சித்தாந்தம். தமிழன் தாலி, தமிழச்சி தாலி அறுத்து அத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க, குழந்தைகள் அப்பா இல்லாம அத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க பாக்குறீங்க, மோடி வந்து குஜராத்ல வந்து இன அழிப்பு பண்ணாரு, இஸ்லாமியர்களை கொன்னாரு, 2000 பேர் என்னமோ இறந்துட்டாங்க. நான் அதை வந்து கடுமையை எதிர்த்து காணொலிகள் போட்டிருக்கேன். ஆனா இப்ப நீங்க திமுக ஆட்சி வந்தது ஒரு 3 வருஷம் ஆச்சா, ஒரு நாளைக்கு ஒருத்தன் இறக்குறான்னு வச்சுப்போம். ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க குடியினால இறக்குறாங்க. 365 நாட்கள், சரியா, தோராயமா 400 பேர் ஒரு வருஷத்துக்கு இறக்குறான்னு வச்சுப்போம் குடியினால. 3 வருஷத்துல 1200, 5 வருஷத்துல 2000 பேர். இந்த கள்ளக்குறிச்சி மாதிரி இந்த போன வருடம் நடந்துச்சு அந்த இடத்தெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 2500ல இருந்து 3000 பேர் குடி இந்த போதை இதனாலே இறக்குறாங்க. இது இல்லாம ஏகப்பட்டது. அப்ப ஒரு இன அழிப்பு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டு இருக்கின்றது ஐயா ஜெயரஞ்சன் அவர்களே. அதை செய்பவர்கள் உங்கள் கண் முன்னாடி திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான். திராவிடம் திராவிடம் அப்படின்னு சொல்றவன் இதெல்லாம் பண்றான். ஏன் நீங்க வாய் திறக்கல? போர்க் பேரல் பாலிடிக்ஸ் சொன்ன நீங்க ஏன் இப்ப உட்காந்துட்டு திராவிடம் இல்லை என்றாலும் பேசிட்டு இருக்கீங்க? இதுதான், அதாவது இது வந்து ஏதோ தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்குதுன்னு நினைக்காதீங்க. இந்த வாடகை வாய்களை அமெரிக்கால இந்நேரம் அதிமுக ஆட்சியில இந்த கள்ளக்குறிச்சியில இந்த பேர் இறந்துருந்தாங்கன்னா அமெரிக்கால இருக்கிற சங்கங்களை சேர்ந்த எல்லாம் போய் அந்த தூதரகம் முன்னாடி நின்று போராட்டம் பண்ணிருப்பாங்க. இப்ப எங்க போனாங்க? இப்ப எங்க போனாங்க? அப்ப திமுக ஆட்சியில மட்டும்தான் எல்லாம் நல்லதா நடக்குது, யாரும் தூதரகம் முன்னாடி போகாதீங்க அப்படின்ட்டு அமெரிக்காலேயே சங்கங்களை அவர்கள் கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்றனர். அப்ப பாத்துக்கோ, அதிமுக ஆட்சியில போற நீ, அதிமுக ஆட்சியில அமெரிக்கால இருக்கிற போராளிகள் அங்க போயிட்டு ஜல்லிக்கட்டுக்கு போராடின, நீட்டுக்கு போராடின, எல்லாத்துக்கும் போராடின, ஸ்டெர்லைட்டுக்கு போராடின. இப்ப கள்ளக்குறிச்சியில இத்தனை பேர் இறந்துருக்காங்களே, ஏன் ஒரு ஈர வெங்காயமே வெளியில வரல? ஏன் வரல? ஏன்னா ஜாதி, ஜாதியை வச்சு மொழி, மொழியை வச்சு இனம், இதுதான் இவங்களோட அரசியல். இங்க அமெரிக்கால இருக்கிற தமிழ் சங்கங்கள், நல்லா கேட்டுக்கணும், சங்கங்களை இவர்கள் கட்டுப்படுவதற்கு காரணம் தங்கள் இனத்தை சேர்ந்தவர் தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கார், அவருக்கு எதிராக எங்கேயுமே ஒரு போராட்டம் பண்ணிடக்கூடாது. ஆனா அதிமுக ஆட்சியில நீ போராடலாம் அப்படின்ட்டு இங்க இருக்கிற சின்ன பினாமி பெரிய பினாமி, அந்த ரெண்டு பினாமியும் ஒரு நாள் யாருன்னு பார்ப்போம் நம்ம. அந்த ரெண்டு பினாமிகளும் சேர்ந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப பாத்துக்கோ எந்த அளவுக்கு வேலை செய்யறாங்கன்னு. அமெரிக்கால எதிர்த்து போராடக்கூடாது, உலகம் முழுக்க யாரையும் எதிர்த்து போராடக்கூடாது, தமிழ்நாட்டுல யார் பேசினாலும் அவன் வந்து சங்கி. ஆனா நான் வந்து எத்தனை பேர் செத்தாலும் சும்மா காவல்துறையை வந்து காலி பண்ணுவேன், காவல்துறை தான் எல்லாத்துக்கும் தவறு பண்ணாங்கன்னு சொல்லுவேன்ற.
காவல்துறையை காலி பண்ணுவேன்னா, காவல்துறை இடைமாற்றம் செல்வனா, காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? ஐயா ஸ்டாலின் கட்டுப்பாட்டுல. ஸ்டாலின் தான் அப்ப பதவி விலக வேண்டும். ஏன் அவர் விலகல? எல்லாத்துக்கும் எடப்பாடிக்கு மூக்கு சிந்துனா சளி வந்தா ஐயோ எடப்பாடி பதவி விலக வேண்டும், யாராச்சும் எடப்பாடி பதவி விலக வேண்டும் வந்து அதையும் படிச்சுதான் சொல்லுவார், எடப்பாடி பதவி விலக வேண்டும்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
எடப்பாடின்னு எடுத்துட்டு வேற ஏதாச்சும் எழுதியிருந்தா அவர் பதவி விலக வேண்டும் சொல்லுவார். இவருக்கு அதிகாரமே செய்ய தெரியல ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு. அதான் உண்மை, அதான் உண்மை. இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், ஒரு அரசாங்கம் இருக்கு, அந்த அரசாங்கத்துல நீங்க வந்து தவறு நடந்துச்சுன்னா அந்த மாவட்ட ஆட்சியரை மாத்துறீங்க, காவல்துறை அதிகாரிகளை மாத்துறீங்க. அரசாங்கம்னா காவல்துறையும் மாவட்ட ஆட்சியர் மட்டும்தானா? ஏன் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்களே? ஒரு அரசாங்கம்னா பியூரியோகிரசி இருக்கும், பொலிட்டிக்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும்ல. ஏன் அவங்க மட்டும்தான் எப்பயுமே பாதிக்கப்படுறாங்க அரசாங்க அதிகாரிகள்? அப்ப இவங்களுக்கு ஒண்ணுமே வேலை இல்லையா? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் எதுக்காக தேர்ந்தெடுக்கின்றனர்? அந்த தேர்ந்தெடுக்கப்படுற அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இதுல எந்த ஒரு பங்கு கிடையாதா? அப்ப சட்டமன்ற உறுப்பினர்களும் இதனால பாதிக்கப்படணுமா இல்லையா? திமுகவை சேர்ந்த அந்த 2 சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒன்னு ரிஷிவந்தியத்தை சேர்ந்த வசந்தம் கார்த்திகேயன், இன்னும் சங்கராபுரத்தை சேர்ந்த உதயசூரியன், இவங்க 2 பேர் மேலே என்ன நடவடிக்கை இந்த அரசு எடுத்துச்சு? ஏன் அதிமுக அந்த சட்டமன்ற உறுப்பினர் ஏத்துப்போம், அந்த கள்ளக்குறிச்சி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் எடுத்துப்போம், அவங்களுக்கு தெரியாம அங்க நடந்திருக்காது. காவல்துறை அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும்னு நினைச்சிருந்தா கூட இந்த 3 பேரும் சேர்ந்து அவங்கள அடக்கியிருப்பாங்க. காவல்துறையை அமைதியா இருங்க, நீங்க இதை இது பண்ணாதீங்க அப்படின்னு. ஏன் தெரியுமில? இதை புரிஞ்சுங்க நீங்க இந்த அரசியலை. அதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினரா திமுக ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்குதுன்னா அவர்கிட்ட இருந்து காசு வாங்கிக்கும். நீ சட்டமன்ற உறுப்பினர் ஆகணுமா, நான் உனக்கு கொடுக்குறேன், நீ வந்து இத்தனை ஆயிரம் இத்தனை கோடி கொடுக்கணும், இத்தனை 100 கோடி 200 கோடி நீ எனக்கு கொடு, கொடுத்துட்டு நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. அப்ப அவன் சாராயம் காய்ச்சறதை விட தானே செய்வான். அப்ப பேரல் பேரலா போய் வெட்டுறாங்களப்பா, எல்லாரும் போய் காவல்துறையை சேர்ந்தவங்க எல்லாரும் போய் வெட்டுறாங்களே, நீங்க போய் பாக்குறப்பே தெரியாது பல ஆண்டுகளா அந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்குன்னு. அப்ப பல ஆண்டுகளா நடந்துகிட்டு இருக்குன்னா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியாமையாப்பா நடந்துச்சு? அப்ப அந்த சட்டமன்ற உறுப்பினர்களை ஏன் தண்டனை கொடுக்கல? நீங்க காவல்துறை இடமாற்றம் பண்றீங்க, மாவட்ட ஆட்சியர் இடமாற்றம் பண்றீங்க, அவங்க 2 பேரும் தான் அரசாங்கமா? இவர்களாம் அரசாங்கம் கிடையாது. அப்ப எதற்காக சட்டமன்ற உறுப்பினர்களை மக்கள் தேர்ந்தெடுக்கின்றனர்? தங்கள் பகுதியில ஒரு தவறு நடக்கலன்னா கூட தெரியறது இல்லைன்னா எதுக்கு அவங்க சட்டமன்ற உறுப்பினராக தமிழ்நாட்டுல இருக்கணும்? அப்ப நான் இதை தான் கேள்வியை வைக்கணும்னு நினைச்சேன். சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இதில் பங்கு இருக்கின்றதா இல்லையா? இருக்கு. சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பங்கு இருக்குன்னா அவங்களை கூப்பிட்டு விசாரிச்சா யாருக்கிட்ட எங்க காசு போயிருக்குன்னு தெரியும். தம்பி நான் உங்களுக்கு இதை எழுதி தரேன், இது நடக்குதா இல்லையா நீங்க சொல்லுங்க. இந்த குடும்பம் தமிழ்நாட்டுல இந்த ஐயா கருணாநிதியின் ஐயா ஸ்டாலினின் குடும்பமும் இவங்களுக்கு இந்த பொறுப்பை கொடுக்கணும்னா இத்தனை காசு வேணும்னு வாங்கிட்டு தான் எல்லாம் பண்றாங்க. அப்ப இவங்க காசை வாங்கிட்டாங்கன்னா அவன் என்ன வேணாலும் பண்ணிட்டு தானே பார்ப்போம். அவங்க என்னய்யா பண்ணுவாங்க? அவன் 10 கோடியோ 20 கோடியோ இல்ல 100 கோடியோ ஒரு பதவி கொடுக்குறான்னா அவங்க அந்த காசை சம்பாரிச்சு தானே ஆகணும். அப்ப அவன் 1000 கோடிக்கு கஞ்சா வித்துக்கோ, இது சாராயம் வித்துக்கோமா, கள்ளச்சாராயம் வித்துக்கோமா, இன்னும் என்னென்ன தொழில் பண்ணுமோ பண்ணிக்கோ, எனக்கு காசு மட்டும் வரணும், ஏன்னா அவங்க கொடுக்கணும் தானே சொல்லுவான். அப்ப பிரச்சனை எங்க இருக்கு? வேரில் இருக்கின்றது பிரச்சனை. வேர்னா எங்க? ஐயா கருணாநிதி குடும்பம், ஸ்டாலின் குடும்பம் தான் தமிழ்நாட்டின் பிரச்சனை. அவர்கள் தான் பிரச்சனை. உங்களுக்கு அதான் புரிய மாட்டேங்குது. சும்மா வந்து உட்காந்துட்டு ஸ்டாலினுக்கு என்னதான் ஏன் தெரியும் உங்க முதல்வருக்கு? அதிமுக ஆட்சியில என்ன கொதிச்சிருப்பீங்க, கொதிச்சிருப்பீங்களா இல்லையா? உண்டா இல்லையா? இந்த பாரு, நான் உங்களுக்கு சொன்னேங்க, இவனுங்க எவ்வளவு பெரிய ஒரு ஆக்டிங் பாரு. ஐயா கருணாநிதி அவர்களை கைது செய்ய போறாங்க. ஐயா கருணாநிதியை கைது செய்ய போறான்னு முன்னாடியே தகவல் போயிடுச்சு. உடனே சன் டிவிக்காரன் அங்க எடுத்துட்டு போயிட்டான் கேமராவை. சன் டிவிக்காரன் எடுத்துட்டு போயிட்டு ஐயா கருணாநிதி கைது பண்ற, ஐயோ என்ன கொலை பண்றாங்களே, என்ன கொலை பண்றாங்களே, அவர் கத்துனாரா இல்லையா? அப்ப அவருக்கு தெரியும் சன் டிவிக்காரன் இதை படம் பிடிக்கிறான், நம்ம நல்லா நடிப்போம். அந்த கேசட் வெளில போய் அதை வந்து சன் டிவிக்காரன் 3 நாள் ஒப்பாரி வச்சாங்கப்பா. எனக்கு நல்லா நினைவுல இருக்கு. சன் டிவில ஐயோ இப்பேற்பட்ட ஒரு எப்பேற்பட்ட ஒரு தலைவனை கைது செய்ய, ஏய் என்னென்ன ஏமாத்திருக்காங்க பாரு நம்ம.
நாமம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொன்னடா நான் ஸ்டிக் தலையா.
அப்ப பாத்துக்கோ, சட்டமன்ற உறுப்பினர் மேல தவறு கிடையாது, அங்க இருக்கிற மத்த எந்த ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவர் மேல தவறு கிடையாது. ஆனா அரசாங்க அதிகாரிகள் மட்டும் மேலதான் தவறுனா இது வந்து ஒரு மக்களுக்கான ஆட்சி மாதிரி தெரியலப்பா அது. அப்ப அரசு அதிகாரிகள் மட்டும்தான் ஆட்சி செய்யறாங்களா? இந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒண்ணும் கிடையாதா? அதை தான் நான் திரும்ப சொல்றேன், இவர்களை கைது செய்ய வேண்டும். எனக்கு நான் ஒண்ணு சொல்றேன் பாரு, இன்னைக்கு ஐயா உதயசூரியனு வசந்தம் கார்த்தியன்னு நீ தூக்கிட்டு நாளைக்கு யாராச்சும் கொண்டு வந்து போட்டானா இதே கொடுமை அங்க நடக்கும். ஏன் தெரியுமா? அந்த வேர் திமுகவின் தலைமை இப்படிதான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. தங்களுக்கு காசு வந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் இவ்வளவு கொடுமைகள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டு. அப்ப இது புற்றுப்பா, இது புற்றுநோய். புற்றுநோய் ஒரு இடத்துல முதல்ல ஒரு இடத்துலதான் வரும் உடம்புல. அதை நம்ம விட்டுருவோம். அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நாளாக நாளாக உடம்பு முழுக்க பரவி உடமே காலி செஞ்சிடும். அது மாதிரி திராவிடம் அப்படின்றது ஒரு புற்றுநோய். தங்கள் குடும்பம் வசதியாக வாழ வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு எவ்வளவு அழிந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு இந்த குடும்பம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், 3 வேளை சாப்பாடுப்பா, சரியா? 3 வேளை சாப்பாடு, ஒரு வீடு, சரியா? கையில கொஞ்சம் காசு, குழந்தைகளுக்கு படிப்பு, இதான தேவை ஒரு மனிதனுக்கு. எதுக்கு இத்தனை லட்சம் கோடி திருடுறானுங்க அவனுங்க? கோடி கோடியா திருடுறாங்க. அப்ப லட்சம் கோடியை தாண்டி 1000 கோடியை தாண்டி எத்தனையோ கோடிகள் திருடிட்டு இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு இத்தனை கோடி எப்படி திருட முடியும்? எப்படி திருட முடியும்? 2 லட்சம் ரூபா தான் சம்பளம், 2,05,000 ரூபா தான் சட்டமன்ற உறுப்பினர் ஊதியம். எங்க போச்சு? இதுதான் இவர்கள் பண்ணுவதுதான். நீங்க ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், வேர்ல பிரச்சனை இருக்குன்னா வேர்ல போய் அந்த சிக்கலை சரி செய்யணும். நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்றேன், பூரண மது விலக்கு எனக்கு தெரியலப்பா, சாத்தியமா அதெல்லாம் தெரியல. ஆனா சாராய பினாமி பேர்ல வச்சுக்கிறது இவங்க தான். அப்ப சாராயத்தை அதிகமா விற்கணும் தான் இவங்க நினைப்பாங்க. அப்ப நாம என்ன பண்ணணும், ஆட்சி சீமான் அண்ணன் ஆட்சியில எல்லா சாராய ஆலைகளும் இழுத்து மூடணும். முதல்ல மக்கள் முதல்ல உழைக்கிறது, அவன் போய் வேலைக்கு போட்டு அடித்தட்டு மக்கள், அவன் நல்ல கல்வியை கொடுப்பான் அவன் குழந்தைகளுக்கு, அவங்கெல்லாம் முன்னேறி வர வேண்டும். அப்ப என்னப்பா பண்றது? பூரண மது விலக்குன்னா மக்கள் வந்து போதை ஏதோ இது பெறணும்னா அதுக்குதான் தென்னம்பால். அந்த பொருளாதாரத்தை நோக்கி நம்ம போனோம்னா அதுல இருந்து தென்னம்பால் பசும்பால் மட்டும் கிடையாதுப்பா, பதனி மட்டும் கிடையாது, கல்லு மட்டும் கிடையாது, அதை ஒட்டி அவ்வளோ இருக்குப்பா. வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். அந்த தென்னை மரம் நிறைய இருந்துச்சுன்னா இளநீர்கள்.
எவ்வளவு வேலைகள் தெரியுமா நம்மளால செய்ய முடியும். தென்னையும் பனையும் மட்டும் நம்ம கிட்ட நிறைய இருந்துச்சுன்னா, ஆனா அதை பண்ண விட மாட்டாங்க. ஏன்? சாராய ஆலை அதிபர்கள் கிட்ட எல்லாம் நம்ம ஆட்சியை கொடுத்துருக்கோம். அப்ப நீங்க ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு இவர்கள் காவல்துறை அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் மட்டும் கிடையாது, இந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் காரணம். ஆனா அவங்க ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த ரிஷிவந்தியம் எம்எல்ஏவோ இல்ல அந்த இது சங்கராபுரம் எம்எல்ஏவோ இவர்கள் காசு கேட்டிருப்பாங்க, இவங்க இவ்வளவு கொடுத்தாதான் உங்களுக்கு அப்படின்னா, அப்ப அவங்க என்ன கள்ளச்சாராயம் வித்துங்க அப்படிம்பாங்க, அவ்வளவுதான். அப்ப இதை உங்களுக்கு புரியுதா? இந்த சிக்கலை எல்லாம் தீர்க்க வேண்டும் என்றால் திமுக இன்னும் 2 வருடங்கள் ஆட்சியில் இருக்கும். அவங்க பதவியெல்லாம் விலக வேண்டாம். ஆட்சியில் இருக்கிறப்ப உங்களுக்கு தெரியும் என்ன நடக்கும்னு. இன்னும் மோசமா போகும் தமிழ்நாடு, இதை பாத்துங்க, இன்னும் மோசமா போகும். இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க, சரிங்களா? இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை நீங்கள் மற்றவர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.